ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து தலைக்கறி பற்றின வீடியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தலைக்கறி வந்து நார்மலாக நம்ம வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் சிக்கனு, ஃபிஷ்ஷு அதெல்லாம் வந்து நம்ம கடைசியில் கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் ஊற வச்சு செய்வோம்ல வாஷ் பண்ணுறது, அந்த மாதிரி தலைக்கறியை வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல்லு வந்து தலைக்கறியில் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதனால் எப்போதுமே வந்து தலைக்கறிங்கிறப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து மஞ்சள் தண்ணியில் வந்து ஊற போட்டு அலசி வச்சுக்கிட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து தலைக்கறிக்கு மற்ற மசாலா மாதிரி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி பண்ணுறதுனால ஒரு பேனில் வந்து ஹோல் ஸ்பைசஸ்லாம் போட்டதுக்கப்புறம் சோம்பு, ஜீரகம், மிளகு வந்து ஆப்ஷனல் தான். நான் பேபிக்கும் இதே தான் கொடுப்பேன், அதனால நான் மிளகு சேர்க்கலை. 2 காஞ்ச மிளகா மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக லைட் காரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அரோமா ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அது தனியாக வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இது வந்து நான் இந்த இதுலேயே கொஞ்சம் கூட அளவு கூட போட்டிங்கன்னா அது ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ இதுக்குள்ள அளவு மட்டும் போட்டதுனால எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதே ஒரு பேனில் வந்து நல்ல நிறையா நல்லெண்ணெய், எப்போதுமே சமையலுக்கு ப்ரிஃபர் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். அது மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் சோம்பு அள்ளி போட்டு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் நல்லா நறுக்கின வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா குக்கரில் தான் நம்ம விசில் விட போகிறோம் அப்படிங்கிறதுனால நல்லா கூழ் மாதிரி வதங்கணும் அப்படின்னு கிடையாது. நார்மலாக கலர் மாதிரி வந்தாலே போதும். வெங்காயம் வதங்குறப்பவே லைட்டாக உப்பு போட்டிருந்தேன். உப்பு போட்டுட்டு அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து ஓரளவு நல்லா வந்து அது கலர் மாதிரி வந்தோடனே தலைக்கறி அள்ளி போட்டுட்டேன். தலைக்கறி அள்ளி போட்டுட்டு நல்லா வந்து மேலேயும் கீழேயும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு தலைக்கறிலேருந்து நார்மலாகவே தண்ணி பிரிஞ்சு வரும். பொதுவாக எல்லா நான்வெஜ்லேருந்து தண்ணி வெளியில் வந்து லீக் ஆகும். அந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நம்ம இதுக்கு என்னென்ன ஸ்பைசஸ் மசாலாஸ் யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதோட வந்து ஃபஸ்ட்டு தலைக்கறி அது தண்ணி வர ஸ்டேஜில் வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட்டு, ஆல்ரெடி வெங்காயத்துக்கு உப்பு போடுறதுனால அது கடைசியில் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். நல்லா அது வந்து கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், நான் குழம்பு மிளகாத்தூள் இல்லை, காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது, வீட்டில் அரைச்சது, அதெல்லாம் சேர்த்து நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு அந்த வாசனையெல்லாம் கொஞ்சம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பவுட்ரு, அந்த ஃபஸ்ட்டு அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்தோம்ல அந்த மசாலா, அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தனதுக்கப்புறமே உங்களுக்கு கலரே பார்த்தோம்னா செம்ம டெக்ஸ்சராக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் உப்பு பார்த்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு விசில் எடுத்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு தலைக்கறிங்கிறது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். நீங்கள் நம்ம எந்த தலை, செம்மறி ஆட்டு தலைன்னா அது கொஞ்சம் வேக டைம் எடுக்கும், வெள்ளாட்டு தலைன்னா அது கொஞ்சம் வேக டைம் இருக்கும். அதை பொறுத்து விசில் விட்டுக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு 6 விசில் விட்டேன். 6 விசில் விட்டதுக்கப்புறம் நல்லா வந்து தண்ணிலாம் இஞ்சி அந்த ரோஸ்ட் நல்லா வந்து கோட்டாய் வந்ததுக்கப்புறமா கசகசாவும் தேங்காயும் சேர்ந்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த பேஸ்ட்டு உள்ளே போட்டு அதையும் நல்லா மேலேயும் கீழேயும் இது பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்தோம்னா கம கமன்னு செம்ம செம்மி கிரேவியாக ஒரு தலைக்கறி ரெடியாக இருந்துச்சு. உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து கை பக்குவத்துக்கு போட்டுக்கோங்க. உப்பு வந்து அவங்கவுங்க கை பக்குவத்துக்கு எவ்வளோன்னு தெரியாது.